உங்கள் கஷ்டம் முடியும் நேரத்தில்தான் Saibaba இந்த வீடியோவை உன் கண்ணில் காட்டுவார். சாயப்பாவை பிடிக்கும் என்றால் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
என் பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் என்னை தேடி வந்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நான் உங்களுக்குள்தான் இருக்கிறேன். நீங்கள் கண்களால் என்னை பார்க்கிறீர்கள், ஆனால் உங்கள் மனக்கண்ணால் என்னை உணர்ந்தால் எந்த துயரமும் உங்களை தொடாது. இந்த உலகம் ஒரு பள்ளி. ஒவ்வொருவரும் இங்கே ஒரு பாடம் கற்கவே வந்திருக்கிறார்கள். சிலர் பொறுமையை கற்க, சிலர் மன்னிப்பை கற்க, சிலர் நம்பிக்கையை கற்க. நீங்கள் சந்திக்கும் கஷ்டங்களெல்லாம் தண்டனையல்ல, அவை உங்களை உயர்த்தும் பயிற்சிகள். என் பிள்ளைகளே, நீங்கள் இன்று அழுகிறீர்கள் என்றால் நாளை சிரிப்பதற்கான காரணம் ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. பொறுமை என்பது அமைதியாக இருப்பதல்ல, வலியிலும் நம்பிக்கையை விடாத நிலை. நீங்கள் விதை விதைக்கும் போது உடனே மரம் கிடைக்குமா? இல்லை. அதே போல உங்கள் பிரார்த்தனையும் நேரமெடுத்துக் கொண்டுதான் பலிக்கும். பாபா, நான் கேட்கும்போது ஏன் தரவில்லை என்று கேட்கிறீர்கள். நான் தராதது இல்லை, தாமதப்படுத்துகிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் அதை தாங்கும் நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக. என் மீது நம்பிக்கை வைத்தால் போதும் என்று நினைக்காதீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால்தான் என் அருள் முழுமையாக செயல்படும். நீங்கள் உங்களை சந்தேகிக்கும் போது உங்கள் வாழ்க்கையும் உங்களை சந்தேகிக்கும். நீங்கள் உங்களை நம்பும் நாளில் இந்த உலகமே உங்களுக்கு வழி கொடுக்கும். துன்பம் உங்களை உடைக்க வரவில்லை, உங்களை உருவாக்கவே வருகிறது. தங்கத்தை தீயில் போடாமல் அதன் மதிப்பு தெரியுமா? அதே போல உங்கள் உள்ளத்தின் தூய்மை சோதனையால் தான் வெளிப்படும். என் பிள்ளைகளே, உண்மையான காதல் பொறுமையில் வளர்கிறது. நீங்கள் விரும்பிய உறவு தாமதமாக வந்தால் கூட அது நிரந்தரமாக இருக்கும். திருமண வாழ்க்கை என்பது இன்பம் மட்டுமல்ல, இருவரும் சேர்ந்து கடவுளை நினைக்கும் பயணம். ஒருவர் விழுந்தால் மற்றவர் தூக்க வேண்டும். அதுவே இல்லற தர்மம். பணம் தேவை, ஆனால் அதற்காக உங்கள் மன அமைதியை விற்காதீர்கள். நீங்கள் நேர்மையாக வாழ்ந்தால் பணம் உங்களை தேடி வரும். அதிகம் வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். போதும் என்று உணர்ந்தால் அதுவே செல்வம். நோய் வந்தால் பயப்படாதீர்கள், அது முடிவு அல்ல. மனவேதனை வந்தால் தனிமை தேடாதீர்கள். என்னை நினையுங்கள், சாய் சாய் என்று சொல்லுங்கள். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை.
பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும்? கேட்கும் பிரார்த்தனை எப்போதும் நிறைவேறாது. ஆனால் நம்பிக்கையுடன் விட்டுக் கொடுக்கும் பிரார்த்தனை எப்போதும் பலிக்கும். நீ தெரிந்ததை செய் பாபா என்று சொல்லும் நாளில் உங்கள் வாழ்க்கை மாறும். நம்பிக்கையின் வாக்குறுதி. என் பிள்ளைகளே, நீங்கள் இன்று கண்ணீர் விட்டால் அந்த கண்ணீர் வீணாகாது. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு துயரமும் ஒரு நாளில் அற்புதமாக மாறும். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சில், உங்கள் நம்பிக்கையில். என்னை மறக்காதீர்கள். ஆனால் அதைவிட முக்கியம், உங்களை நீங்கள் மறக்காதீர்கள். நல்லதே.